சுட்டறுல் வெள்ளாள்ிரிச்சடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் கொள்ளாந்தால் உறுப்பு நலில் கீழ் மேலாக பதை அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளந்தால் நின்று அளவும் நெஞ்சாய் தால் உடம்பெல்லாம் கண்ணாயண்ணா வெள்ளம் தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீ வினையை மேற்கே வினையிலே கிடந்தேன்னை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பாய் போல நான் என்று அறிவித்தென்னை ஆகொண்டு எம்பிரான் நாய்க்கிரும்பின் பாவை அனைய நான் பாடேன் என்றாடேன் அந்த அலறியிடேன் உளறியிடேனாவி சோரேன் முனைவனே முறையோ நான்வாறு முடிவறியன் முதலந்தம் ஆயி நானே ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து நான் யாவரினும் கடைய நாய நாயினே நாதலையும் நோக்கி கண்டும் நாதனே நான் கோரன் வன் என்பேன் யினே ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியாதாங் இல்லையே அன்றி மற்றோர் பேயனேன் இதுதான் என் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகிறேனே பேசில்தான் ஈசனே என்றாய் எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி தான் திருமீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று பின்பா நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவவல்ல கள்வனேனை மாசற்ற கொன்றே என்றோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே வண்ணம் தான் செய்யதன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாயன்ற எண்ணம் தான் தடுமாறி இவையோர் கூற்றம் ஏது றியாத என் வண்ணம் தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கள்கள் அவை காட்டி வழியற்றேனை தான் பிறவாமல் காத்தாற் கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே சிந்தனை நின் தனக்காக்கி நாயினின் தன் கண்கிணை நின் போது காக்கி வந்தனையும் அம்மலக்கே ஆக்கி வாக்குள் மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையால் கொண்டுள்ளே புகுந்த வீச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை சென் தாமரை நீ தனி சுடரே தனியா தனிய தனியா தனிய பெரும்பிறவி பெரும்புறவி நடந்திரையால் ஏற்றொண்டு பற்றொன்றீ கனியை நேர்த்து வருவாயால் என்னும் காலால் கல கொண்டு காமபான் சுறவின் வாய்ப்பட்டு இனி என்னே ஒய்யோமார் என்று அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதலந்தம் இல்லாமல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்கே கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்பஞ நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே பாட்டாதனை எல்லாம் காட்டி பின்னும் கேளாதனையெல்லாம் கேட்பித் தென்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாற் கொண்டான் எம்பெருமான் செய்தானே இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகு காதல் அடியாதம் அடியன் ஆக்கி அச்சம் தீர்த்தான் கொண்டான் அமுதம் பூரி அகம் நகவே புகுந்தாண்டான் அன்பு அர்ஜன் ஆண் பெண் அலி ஆகாசம் ஆகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செமலபுரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே தேவரு கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழிகள் பயந்து காத்து அழிக்கும் அற்றை கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத் செந்தை யாவரு கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவீனோம் அவனடியாரடியாரோடும் மேன்மேலும் ஆடுவோமே